அப்ப தெரியல. ஹாய் ஜெய், வணக்கம் ஜெய். மோகன் தம்பி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஜெய் வணக்கம், சாப்பிட்டீங்களா? சவுண்டு வரலையா? சவுண்டு கேட்கவில்லை. கேக்குதா இப்போ? சவுண்டு எதுவும் கேட்கவில்லை அக்கா. கேக்குதா இப்போ? ஆ பாய். கேக்குதா இல்ல? மோகன் சாப்பிட்டியாப்பா? சகோ சகோ மகிழ்ச்சி அப்படின்றாங்க ஜெய். Thank you. ஆபீஸ்ல இருக்கேன் சகோ. சகோ ஆ சரி சரி. ஹாய் அக்கா. மம்தா, மம்தா வாமா. என்னம்மா கிளாஸுக்கு வரேன்ன மம்தா வரவே இல்லை. இப்போ கேக்குது அக்கா அப்படின்றாங்க. மோகன் எந்த ஊர்ல இருக்கீங்கப்பா? சாப்பிட்டீங்களா? ஆந்திராக்கு போயிட்டு வந்துட்டீங்களா மோகன்? நீங்க சாப்பிட்டீங்களா சகோ அப்படின்றாங்க. நான் சாப்பிட்டேன் மோகன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஜெய் கேக்குறாங்க. சாப்பிட்டு விட்டேன் அக்கா, கேரளாவில் இருக்கிறேன். கேரளாவில் இருக்கீங்க, நிலைமை எப்படி இருக்கு கேரளா? கேரளாவோட நிலைமை எப்படி போயிட்டு இருக்கு மோகன்? அங்க எப்படி இருக்கு இப்ப? பரபரப்பா இருக்காங்களா? எப்படி இருக்காங்க அவங்க கேரளாவில் இப்போ? எப்படி பரபரப்பா இருக்கு? அதே மாதிரி நிலைமை தான் இருக்கா? இப்போ மாறி இருக்காப்பா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சகோ டைப் பண்ண முடியல சகோ. ஆபீஸ் நீங்க போங்க, நீங்க போய் பாய் கிளம்புங்க. ஆபீஸ் போய் வேலை பாருங்க முதல்ல. வேலை தான் முக்கியம் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. மோகன் சகோ வணக்கம் அப்படின்றாங்க ஜெய். கேரளால இப்ப நிலைமை எப்படி இருக்குது இப்போ மோகன்?
ஹெல்த்து பரவாயில்லையா சகோ? நல்லா இருக்கேன் ஜெய். இப்போ பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கேன். அப்போதான் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு, இப்போ ஓகே, நல்லா இருக்கேன். மோகன் டிஃபன் சாப்பிட்டியாப்பா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? ஆமாங்க சகோ. போய் வேலை செய்யுங்க. வேலை இருக்கும்போது வேலை தான் பார்க்கணும். வேலை இல்லாதப்போ பேசலாம். வேலை இருக்கும்போது வேலையை செய்யுங்க எல்லாரும். நான் வந்து யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் நேரலை வந்து நம்ம வந்து போட்டு அவங்கவுங்க ஃப்ரீயாக இருக்கும்போது அவங்க வந்து பேசுவாங்க. அவங்க வேலை இருக்கும்போது போய் வேலையை தான் பார்க்கணும் மெயினாக. வேலை ரொம்ப முக்கியம் இல்லை. நானும் வேலையை பார்த்துக்கிட்டே தான் நான் நேரலை போடுறேன். அதனால நீங்களும் வேலை செய்யுங்க போங்க. மம்தா கிளாஸுக்கு வரேன்னு சொன்னியம்மா, ஏம்மா வரல மம்தா? மோகன் என்ன சாப்பிட்டப்பா சாப்பாடு? போரு சகோ, என் நேரமும் ஆபீஸ்ல போர் அடிக்குதான். வேலைன்னா செய்தலையே, அதுக்குன்னு சம்பளம் கொடுக்குறாங்களே, போர் அடிக்குதா? போர் அடிச்சா எல்லாரும் நேரலைக்கும் போயிட்டு ஒரு ரவுண்ட் எல்லாரும் நேரலைக்கும் போயிட்டு வாங்க, போர் போயிடும். கால் பண்றேன் அக்கா. இப்ப பண்ணாத, நேரலை போது. மம்தா கிளாஸுக்கு வரேன்னு சொன்னேன்ல மம்தா, ஒரு நாளைக்கு வாங்க சரியா? வணக்கம் சகோதரி. சரவணன் விவசாயி, வேலூர் மாவட்டம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தேன், சூப்பரா இருக்கு. உங்களோட சேனலே நல்லா இருக்கு, ஆக்டிவா இருக்கு, சூப்பர். வாழ்த்துக்கள். வேலூர்ல இருந்து பேசுறீங்களா? Thank you. வணக்கம். ஃபோர்த் லைக்கா? Thank you. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்னோட பிறந்த நாளைக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன் நான். உங்களை பார்த்து பார்த்து மனசு மகிழ்கிறதா? சரி சரி, thank you.
அக்கா.
ம் மம்தா, இங்க பார், ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கா? தெரியுதா? வாசுகி அப்படின்ற ஒரு தங்கச்சி வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் அக்கா அப்படின்றாங்க. ஒரு கை முடிச்சிட்டாச்சு, இன்னொரு கை முடிக்க போறாங்க. ஒரு கை முடிக்கவே முடியாத நிலைமை.
இத முடிக்க முடியாது.
சூப்பர் அக்கா அப்படின்றாங்க Mamata. Thank you Mamata. Opposite opposite போடுறியாம்மா? இப்போ எப்படி பண்றது?
இந்த
இப்போ மண்ணெண்ணையே கிடைக்காம
மண்ணெண்ண கேட்டு பார்த்தேன்க்கா, கிடைக்க மாட்டேங்குது.
கொஞ்சமாவது வாங்கியிருக்கேன். இந்த ரேஷன் கடைக்காவது போய் கேட்டு பாரம்மா அவரை.
கேட்டு பார்க்கவா?
கேட்டு வா போ. அவர் இருந்தா கேட்டு வா. கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் இருந்தா கூட போதும் பிரிண்ட் அடிக்கிறதுக்கு.
ம்.
வேலை இருக்கு சகோ, இருந்தாலும் பரவாயில்ல சகோ அப்படின்றாங்க. வேலை செய்யுங்க போங்க, வேலை இருந்தா பரவாயில்லையா?
கேத்து பூ 5 ரூபா.
இந்தா கேட்டுக்கிட்டு.
கேண்டு பூ 5 ரூபா. 5 ரூபாய்க்கு போகுது. மனசு கஷ்டமா இருக்கு சகோதரி. அப்படியா? ஏன் இவ்வளோ கம்மியா போகுது? 5 ரூபா தானா போகுது? அது வந்து இங்க எவ்வளோ ரேட்டு விற்கிறாங்க. ஆனா விவசாயிங்க படுற கஷ்டம் வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது இல்ல. எவ்வளோ கஷ்டம் அதை பறிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து நம்ம மார்க்கெட்ல கொடுக்குறோம். கடைசியில பார்த்தா அது 5 ரூபாய்க்கு தான் போகுதா? ரொம்ப கஷ்டம் சரவணா தம்பி.
என்னது?
பூ, சாமந்தி பூ ஒரு கிலோவா? கிலோ 5 ரூபாய்க்கு போகுது. எவ்வளோ கஷ்டம். வேலை இருக்குது சகோ, இருந்தாலும் பரவாயில்லை சகோ. லைக் போடுங்கப்பா அப்படின்றாங்க ஜெய். கிருஷ்ணா நம்பர் வச்சிருக்கீங்களா? லைவ் வர சொல்லுங்க கிருஷ்ணாவை. இப்பெல்லாம் ஆன்லைனே விடல பாத்தியா ஜெய்? ஆன்லைன் ஃபர்ஸ்ட் ஆன்லைன் விட்டுருந்தாங்களா? இப்ப பாருங்க ஆன்லைனே விடல. காத்து இப்பதான் வருதுப்பா. கரண்ட் இல்லை இங்க. ஷட்டவுன் போட்டாங்க, கரண்ட் இல்லை இங்க. அதனால அமைதியா உட்காந்துட்டு இருக்கேன். வேலை கரண்ட் இருந்தாதான் வேலை இருக்கு. அயன் பண்ணணும். கரண்ட் இல்லாதனால உட்காந்துட்டு இருக்கேன். தோட்டத்தில் வேலை, பிறகு வருகிறேன். நன்றி சகோதரி. Okay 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 Saravana, bye bye, thank you. நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதுக்கான ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது. வருத்தப்படாதீங்க. ஒரு நாள் நம்ம நிலைமையும் மாறும் அப்படின்ட்டு நம்புங்க. சரிங்களா? ஓகே, நீங்க வேலை செய்யுங்க. பாய், தேங்க்யூப்பா. இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்ப்பா. போயிட்டு வாங்க, thank you. Geetha இப்பதான் பார்த்தேன். இதுல எங்கேயோ ஆட்டோல போயின்னு இருந்த போய் மெசேஜ் போட்டு வந்தேன் கீதாக்கு.
ஏன் லூஸா இருக்குக்கா?
ஆமா, லூஸா இருக்கு. இவ்வளோ லூஸா இருந்தா எப்படி தைக்கிறது?
இல்ல இல்ல, இது இங்கே மட்டும் ஏன் லூஸா இருக்கு?
ஏன் அப்படி இருக்கு?
இங்கனெல்லாம் கரெக்டா இருக்கு.
ஹரணி அண்ட் ரெங்கா பாசமலர் குடும்பம் 5வது லைக். வாங்க வாங்க. நான் போய் பார்த்துட்டேன் ஹரணி. உங்க சேனல்ல நான் கமெண்ட் பண்ணியிருந்தேனே, பாத்தீங்களா? இந்த இது பெண்டா இருக்கு. சரி பரவாயில்ல, இருந்த வரைக்கும் போடுங்க.
எதுக்கு?
பெண்ட் ஆயிட்டுக்குது இந்த இது மழைக்கு. இருக்கிறத மட்டும் போடுங்க. எப்படி இருக்கீங்க ஹரிணி? நான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன் உங்க சேனல்ல, காலையில தான் பார்த்தேன். சப்போர்ட் பண்ணிட்டு சேனல் சப்போர்ட் பண்ணிட்டேன், கமெண்டும் பண்ணியிருந்தேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹரிணி உங்க சேனல் நான் பார்த்தேன், நல்லா இருக்கு. கமெண்ட் பண்ணியிருக்கேன். சரியா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா சிஸ்டர்? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த சேனல் போயிட்டு கமெண்ட் போட்டுட்டு வந்தேன். காலையில தான் போய் கமெண்ட் பண்ணிட்டு வந்தேன்.
என்னன்னு தெரியல, யூடியூப்ல ஆளே விடல. நிறைய ஆட்கள் வந்திருக்கும் போது நான் ஒழுங்கா நேரலை போடல. சரி 11 மணிக்கு போடுற நேரலையில் கொஞ்ச நேரமாவது போடணும் தான் வந்தேன். நலம் சிஸ்டர் அப்படின்றாங்க. நலமா? நல்லா இருக்கீங்களா? சரி சரி. சாப்பிட்டீங்களா நீங்க? குணா சாப்பிட்டீங்களா? சகோ என்ன பண்றதுன்னே தெரியல. ஊர் சுட்டலான்னு அரை நாள் லீவு போட்டு போறேன். ஆ பாத்தியா, ஊர் சுத்த போறீங்களா? சரிதான், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பாண்டிச்சேரி ஃபுல்லா சுத்தலாம் நல்லா. உங்க ஏரியா ஃபுல்லா நல்லா இருக்குல்ல, ஜாலியா சுத்துங்க போயிட்டு. பைக் எடுத்துன்னு போங்க. ஜெய், ஊர் சுத்தணும், ஜாலியா இருக்கணும். ஆ? வேலைக்கு போகாம. ஆமா ஜெகோ. ஆ, சரி சரி போயிட்டு வாங்க. ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுறியாம்மா?
போட்டுட்டு போறேன்க்கா. போட்டுட்டு போறேங்க.
அவர் கடையை பூட்டு பிறகு அப்புறம் எப்போ போவேன்? மத்தியானம் கூட்டிட்டு வரேன்.
அப்படியா?
அவர்கிட்ட கேளுங்க.
கேனு குடுத்தீங்களா?
முதல்ல கேளுங்க அவர்கிட்ட. இங்க அந்த இதுல காலி பாட்டில் இருக்குது.
எங்க? நீங்க ஒண்ணு வச்சிருந்தீங்கல்ல?
நிறைய பாட்டில் இருக்குது.
மேல கூட ஒண்ணு கடை.
இங்க நிறைய கடை இருக்கு பாரு. எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. இருக்குதா பாரு போ. நம்மள்தே இருக்கும்ல மண்ணெண்ணெய் பாட்டில், அந்த டப்பால இப்ப எடுத்துன்னு போங்க.
ஆ அந்த ஆ.
ஆமாம் சகோ, அது என் தங்கச்சி சேனல் சிஸ்டர். உங்கள் வருகைக்கு நன்றி அப்படின்றாங்க.
எம்மாடி!
ஆமா, நான் போய் பார்த்துட்டு வந்தேன் சேனலு. நல்லா இருக்கு சேனல்.
தண்ணி.
இன்னும் கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணி நல்லா வீடியோஸ்லாம் போடுங்க. ஆரோவில் வீடியோ ஷார்ட்ஸு போட்டிருக்கேன் சகோ, பாருங்க சகோ. அப்படியா? ஆரோவில், ஆரோவில்னா என்னது? ஆரோவிலா? ஆரோவில்னா என்னது? எனக்கு புரியலையே.
இதுல வாங்கிட்டு வரேன்க்கா.
ஆ, அவர்கிட்ட சொல்லுங்க. இந்த டெய்லர் அக்கா அனுப்புனாங்க.
உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும். Ramesh prabhavathy யூடியூப்ல இருந்து அனுப்புனாங்க. அந்த டெய்லர் அக்கா அனுப்புனாங்க. ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுறேன். ஃபோன் எடுத்துன்னு. அனைவரும் வாங்கப்பா ஊர் சுத்த அப்படின்றாரு. ஊர் சுத்த போறீங்க. நீ ஊர் சுத்தது இல்லாம எல்லாரும் வரணுமா? சரிதான். ஆரோவில் வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. சேனல்ல போட்டிருக்கீங்களா? ஊர் பேர் சகோ ஆரோவில் பீச். அப்படியா? பார்க்கலாம் சகோ. வீடியோ போட்டிருக்கீங்களா? சரி சரி, நான் வந்து பார்க்குறேன். கண்டிப்பா பார்க்குறேன்.
அது ஒரேடியா வேலை பார்த்துட்டே இருந்தா கூட ஒரே தலை வலிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே போயிட்டு வாங்க, போங்க. பீச்சுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும் ஜெய். ஆமா, ஆரோ பீச்சுன்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க பாண்டிச்சேரியில. அங்கதான் போறீங்களா? ஏற்கனவே போயிட்டு வந்துட்டீங்களா? இப்பதான் போறீங்களா? பாண்டி
டு திண்டிவனம்.
ஓ, கிளம்பிட்டீங்களா? சரி சரி, போயிட்டு வாங்க, பத்திரம் போயிட்டு வாங்க. வண்டியிலேயே போறீங்களா என்ன? குணா, நீங்க என்ன ஊர் சொன்னீங்க? எந்த ஊர் சொன்னீங்க நீங்க குணா? திண்டிவனம்னா பாண்டியில இருந்து திண்டிவனம் ரொம்ப தூரம் தானே? கிட்டையா என்ன ஜெய்? அடிக்கடிக்கு போவேன். ஆமா, போன வாரம் கூட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க. இப்போ இங்க கிளம்பிட்டீங்க. பரவாயில்ல, ஜாலியா கிளம்பிடுறீங்க. அடிக்கடிக்கு போவேன் சகோ. ஒய்ஃபு, நண்பர்கள், பைக்கு சகோ. அப்படியா? Super super. சுற்றுலா தலம் அப்படியா? நானும் ஒரு நாளைக்கு வரேன். நானும் ஒரு நாளைக்கு வரணும். வேலையே சரியா போய் இன்னைக்கு பாரு, வேலையெல்லாம் கெட்டு போச்சு கரண்ட் இல்லாம. 10 பேர் இருக்காங்க, கமெண்டே பண்ண மாட்டாங்க. நீங்களும் மாமாவும் அனைவரும் சுத்தி பார்க்கணும் வரீங்களான்னு கேக்குறீங்களா? வரோம் வரோம், கண்டிப்பா வரோம்.
எஸ்கே வா வா எஸ்கே. அப்புறம் என்ன சோறு உங்க வீட்டுல? என்ன சாப்பாடு? எஸ்கே உங்க வீட்டுல என்ன சோறு? இன்னைக்கு என்ன சாப்பாடு? இப்படியே ஓடி வர வேண்டியது, அப்படியே ஓடி போக வேண்டியது. ஆ? கரண்ட் இல்லை, அதனால வேலை செய்ய முடியல. அதனால உட்காந்துருக்கேன். அயன் பண்ண வேலைலாம் இருக்கு, ஆனா வந்து கரண்ட் இல்லாதனால கம்முன்னு உட்காந்துருக்கேன். கிளாஸுக்கு ஒரு பாப்பா தான் வந்தாங்க, எடுத்துட்டு இருக்கேன் கிளாஸ். அதான் சகோ, எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க சகோ. அப்படியா, சரி சரி. சகோதரி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? காலையில வந்து தோசை, முட்டை தோசை சாப்பிட்டேன். முட்டை தோசை சாப்பிட்டு மீன் குழம்பு எங்க அக்கா வீட்டுல கொடுத்தாங்க. நேத்து அவங்க வீட்டுல தான் நாங்க சாப்பிட்டோம். பிறந்த நாள் அன்னைக்கு அங்க போயிட்டோம். இங்க வீட்டில் பணியாரம் தக்காளி சட்னி. ஓ, பணியாரம் சாப்பிட்டீங்களா? Super super. நல்லா சமைச்சு கொடுக்குறாங்க, நல்லா சாப்பிட்றீங்க. வாங்க கிருஷ்ணா. இனிய வணக்கம் கிருஷ்ணா. இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் ஜெய் கிட்ட, ஆளே யாரும் வரமாட்டாங்க, ஆன்லைனே விடல. நான் வந்து இடையில நான் வந்து நேரலை போடாம விட்டேன்ல, அதனால ஆன்லைன் விடல.
அக்கா,
என்னம்மா
அவன் மன்னனே கிடையாதாமே.
மண்ணெண்ணே கிடையாதாம்மா? அடக்கடவுளே, என்ன பண்றது? மண்ணெண்ணெய் இல்லாம இந்த டிசைன் போட முடியாது.
அதானே. யார் வேற யார்கிட்ட கேட்ட?
நீ தான் சிஆர்பியில் யாருக்கிட்டையாவது கேட்டு வாங்கிட்டு வாமான்னா.
அங்கதாங்க கேட்டோம், ஒரு சில பேர்கிட்ட கேட்டோம்.
ம்
இந்த ஹிந்திக்காரங்கிட்ட.
ம்
அவங்களும் இல்லன்ட்டாங்களே.
நான் யாருக்கிட்ட கேட்குறேன், யாருக்கிட்ட கேட்கறது தெரியலையே. கிருஷ்ணா டீ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? விழுப்புரம் ராஜுல அப்பா, ராஜுல நாயுடு தாருவா மாத்தூர் கோயில்ல அப்பாவை பாத்தீங்களா? ராஜுல் நாயுடு. தூக்கமா வருது எனக்கு, வேலையே இல்லை, கரண்ட் வர இல்ல, தூக்கம் வருது எனக்கு.
<laughs>
நேத்து அம்மா பிஸி ரொம்ப. ஆமா.
நேத்து ஆரியூர் போட்டிருந்து போஸ்ட் போட்டிருந்தீங்கன்னாக்கா நல்லா இருந்துச்சு.
ம். அதுதான் கிஃப்ட் பண்ணாங்க கேரளால இருந்து செல்விமான்ட்டு.
சொன்னீங்கல்ல.
அவங்க எனக்கு தான் பண்ணியிருக்காங்க அவங்க. கடைசியில.
கடைசி நீங்க தான் எடுத்தீங்களா சேலை சார?
எடுத்து தைக்க சொன்னாங்கல்ல, அது கடைசியில பார்த்தா எனக்கே கிஃப்ட் பண்ணிட்டுருக்காங்க. கட்டணும்னான்ட்டு கட்ட சொன்னாங்க, கட்டினேன். நேத்து அம்மா பிஸி போல அப்படின்னா என்ன பண்றது?
யார்கிட்ட கொடுத்தீங்க?
நான் கூழ் ஊத்துனாங்க. அவங்க வீட்டுல போய் நேரலை வந்து கம்ஃபர்டபுளா என்னால போட முடியல. அதனால பேசவும் முடியல. அதனால வீட்டுல அதுக்காக தானே நைட்டு வந்து எந்நேரம் ஆனாலும் வந்து எல்லார்கிட்டயும் நான் பேசினேன்ல. சகோதரி உங்களுடைய பிறந்தநாள் பிரியாணி வாங்கி கொடுக்க எனக்கு கண்டிப்பா வாங்கி கொடுக்குறோம் கண்டிப்பா. டைப் பண்ண முடியல சகோ, ஆபீஸ்ல பரவாயில்ல, நீங்க வேலை செய்யுங்க போங்க, பரவாயில்ல. ஜெய் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா வருது, பரவாயில்ல போங்க, வேலை செய்யுங்க போங்க. ஜெய் சகோ குட் மார்னிங்ன்றாங்க கிருஷ்ணா. தூங்குங்க போயிட்டு. பக்கத்துல யாரு? பக்கத்துல உங்க ஊர்க்காரங்க தான். லைக் கேகே வணக்கம் அப்படின்றாங்க ஜெய். கேகே ஆபீஸ் போரு, ஊர் சுற்றலாம் வாங்க. ஆபீஸ் போரா, ஊர் சுற்றலாம் வாங்க, ஊர் சுத்தலாம் வாங்க, இதே தான் சொல்லிட்டு ஜெய். ஹலோ ஹலோ வாங்க வாங்க தம்பி கேசவன் அவர்களே வருக வருக, இதோ கிளம்பி வருகிறேன் ஜெய் சகோ அப்படின்றாங்க கிருஷ்ணா. இந்த பாரு, இந்த கேசவன் நேத்தெல்லாம் வரவே இல்லை. எனக்கு பிறந்த நாள் நேத்து எல்லாரும் வந்தாங்க. நான் உனக்காக காத்துட்டு இருந்தேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காத்துட்டு இருந்தேன், நம்ம நண்பர்கள் எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்ட்டு. நைட்டு நான் நேரலையே போட மாட்டேன், இருந்தாலும் போட்டேன். லாஸ்டா தான் செந்தில்குமார் வந்தாங்க, வைக்கும் போது வந்தாங்க. நீங்க வருவீங்கன்னு நினைச்சிட்டே இருந்தேன். எங்க காட்டுல வேலைக்கு போனீங்க? நீங்க 11 மணிக்கு நான் ஒழுங்கா போட்டிருந்தா வந்திருப்பீங்க. நேரலையே ஒழுங்கா போடல, என் தப்பு தான். இதோ கிளம்பி வருகிறேன்றாங்க கிருஷ்ணா. கே கே சகோ எந்த ஊர் சகோ அப்படின்றாங்க. ராஜாபாளையம். ராஜபாளையத்துல இருக்காங்க அவங்க. பொள்ளாச்சி எல்லாம் சுத்தி பார்க்கலாம் ராஜபாளையம் போனாக்க. எனக்கு கண்ணு ரொம்ப நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லை, சரியா தூங்கவே முடியல. அந்த நேற்று அந்த புகையெல்லாம் போயிடுச்சாங்க. வேலையே செய்யல நான். எல்லா வேலையும் அவங்களே செஞ்சாங்க. பாவம் எங்க சம்மந்தியே தான் செஞ்சாங்க.
எங்க உங்க வீட்டுக்கு வந்தா?
அவங்க வீட்டுல கூழ் ஊத்துனாங்கல்ல. ஒரு கேக் பீஸ் கூட குடுக்கல. சரியான கஞ்சம் நீங்க. யார் நானா? நான் கஞ்சம்னு சொன்னாக்க அவள்தான், யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்க இங்க பக்கத்துல இருந்து உங்களுக்கு வந்து நான் கேக்கு குடுக்கலன்னா நீங்க கேட்கலாம். ஒரு போன்ல நான் கேக் அனுப்பிடணுமா? போட்டோ எடுத்து வேணா அனுப்புவா? அப்போ ஒத்துக்கிறீங்களா கேக் கொடுத்தன்ட்டு?
ம்.
நேத்தெல்லாம் ஃபுல்லா கிருஷ்ணா கலாச்சிருந்தாங்க. டோக்கன் குடுக்குறாங்க, போகும்போது எல்லாரும் வாங்கிட்டு போங்க பிரியாணி டோக்கன் அப்படின்னுட்டு இருந்தாரு.
ஆ.
ஆமா.
நேத்து என்ன ஸ்பெஷல்க்கா?
என்ன ஸ்பெஷலு? அவங்க வீட்டுலதான் ஸ்பெஷலு. கூழு குடிச்சோம். அவங்க வீட்லயே சாப்பாடு, எங்க வீட்டுல சாப்பாடே செய்யல.
ஆ.
இது என்ன பாட்டு வேற போட்டாங்க, காப்பிரைட் வருமே.
அக்கா இவங்க கிட்ட இருக்குமா?
ரேடியோ எங்கிருந்து போட்டாங்க இவங்க?
இவங்க கிட்ட மண்ணெண்ண இருக்குமா?
நேரில் வரும்போது வாங்கி கொள்கிறேன். ஓகே ஓகே, தரேன் கண்டிப்பா.
ஆ அக்கா இவங்க கிட்ட இருக்குமா மண்ணெண்ண?
ஆ யார்கிட்ட தெரியலையே, கேக்குறேன் ஒரு ரவுண்ட் போயிட்டு. கண்டிப்பா வாங்க. பாட்டு யாரோ போட்டாங்க, எங்கிருந்து போட்டாங்களே, கரண்டே இல்லை, இதுல பாட்டு வேற போட்டு வச்சிருக்கிறாங்க.
செல்லுல போட்டுருப்பாங்க.
கண்டிப்பா நேரில் வரும்போது எல்லாருக்குமே நாங்க கேக்கு மட்டும் இல்ல, பிரியாணியே வாங்கி தரேன். கேக்கே உங்க ஊர்ல நாய்கள் சூப்பரா மலிவான கிடைக்குமா நண்பா அப்படின்றாங்க. பக்கத்துல உள்ளவர்கள் ஹாய் சொல்லுங்க.
விருப்பம் இல்லன்னு சொல்லிருங்க.
நாங்க ஏன் அவங்கெல்லாம் வந்து சொல்ல சொல்லணும்? நீங்க வந்தது என்கிட்ட பேசுறதுக்கு. உங்க ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நீங்க ஏன் பேசுறீங்க?
அதானே.
நீங்க வந்தது என்ன தானே பார்க்க வந்தீங்க, என்கிட்ட பேசுங்க.
<laughs>
அவங்களுக்கு ஹாய் சொல்ல சொல்லுங்க. அவங்கெல்லாம் கேமரா முன்னாடியே வரமாட்டாங்க. எனக்காக அன்னைக்கு வந்து பேசுனாங்க.
அவங்க வீட்லலாம் பிடிக்காது யூடியூப்லாம் அவங்க ஹஸ்பண்டுக்கு. எங்க வீட்லயே எங்க ஹஸ்பண்டுக்கே பிடிக்காது இந்த யூடியூப்பு. ஏதோ போட்டுட்டு இருக்கேன், நானும் யூடியூப்ப போட்டுட்டு இருக்கேன். சேனல் ஏதோ பண்ணணும்னு. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது. நம்ம ஒரு அந்த பாட்டி இன்னைக்கு வந்து திருவள்ளூருக்கு அனுப்பி விட்டோம். நம்ம அந்த பாட்டியோட ரிலேட்டிவ் அனுப்பி விட்டோம். கார்டுக்கு பதிவு பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து அந்த கார்டு கிடைச்சிடும் அவங்களுக்கு. இனிமேட்டு அந்த கார்டு கிடைச்சிச்சுன்னா போதும். 17ஆம் தேதி நாங்க வந்து அந்த பாட்டிக்கு செயற்கை கால் பொருந்தி அவங்கள நடக்க வச்சு ஒரு வீடியோ போடணும். நம்ம எல்லா விஷயம் நல்லபடியா தான் பண்ணுறோம். ஆனா வந்து என்ன விஷயம்னா, நம்மளுக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்ல. வீடியோ வந்து கரெக்டா எடுத்து அதை அப்லோட் பண்றதுக்கு தெரியல. அதனாலதான் நம்ம சேனல் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் போய் சேருதுல, அது வரைக்கும் போதும்ன்றது நான் அப்படியே பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஆமா ஆமா. சகோ மதியம் ஆட்டுக்கால் பிரியாணி, அனைவரும் வாங்க சாப்பிடலாம் சகோ அப்படின்றாங்க. பிரியாணி சாப்பிட போறோமா? ஜெய் வந்து பிரியாணி போடுறாங்க எல்லாருக்கும். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும். கேசவன் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? காட்டுல இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? ஆட்டுக்குட்டி எல்லாம் வளர்ந்துச்சா? நான் வரேன் ஜெய் அப்படின்றாங்க கிருஷ்ணா. கண்டிப்பா வாங்க. மண்ணெண்ணெய் கேட்டுட்டு வரேன், போயிட்டு டிசைன் அடிக்கணும் வேற. இந்த கரண்ட் வேற இல்ல, என்ன பண்றதுன்னே தெரியல. கரண்ட் இல்லாம ரேடியோ வேற போகுதுங்க, அதனால காப்பி ரேட்டு வரும். என்னைக்குமே ரேடியோ போட மாட்டாங்க, இன்னைக்குன்னா ஒரு ரேடியோ வேற போட்டிருக்காங்களே. கேசவன் எங்க போனீங்க அதுக்குள்ள? நான் வரேன் ஜெய் சகோ அப்படின்றாங்க. சிரிக்கிறாங்க ஜெய். ஓகே, நேரலை முடிச்சிடலாமா? கே கே நண்பா என்ன காப்பாத்துங்க. ஏன் எது காப்பாத்தணும்? ஆமா சகோ, வேலை செய்யறதுக்கே கஷ்டப்படுற ஜெய் நீ. கிருஷ்ணா நேரலை முடிச்சிடுறேன். இங்க வேற ரேடியோ போட்டாங்க. ரேடியோ போட்டா காப்பிரைட் வந்துடும். ஆல்ரெடி இந்த நேரலையே காப்பிரைட் தான் போல, ரேடியோ போயிட்டு இருக்கு. விவசாயம் செய்ய தயாராக ஆகணுமல்ல, அதான் கொஞ்சம் வேலை. ஆமா ஆமா, அது கண்டிப்பா நம்ம விவசாயம் பண்ணணும்ல. பாருங்க, கண்டிப்பா உங்க வீட்டுல என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்னது நான் உள்ள வரும்போது லைவ் முடிகிறதா? ஆமா, இங்க ரேடியோ போட்டாங்க மணி. அது எப்படியோ இந்த நேரலை வந்து காப்பிரைட் ஆக போகுது. அங்க பக்கத்துல வந்து ரேடியோ போட்டாங்க, அதனால காப்பிரைட் வந்துடும் எப்படியும். அவங்க ஆஃப் பண்ண மாட்டாங்க எப்படியும். தட்டு தட்டுன்னு தட்டின்னு இருக்கானுங்க எல்லாத்தையும் போட்டு ஆட்டோவை. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த லைவே காப்பிரைட் தான். ஏன்னா பாட்டெல்லாம் போயிடுச்சு.
மணி சாப்பிட்டியாப்பா? என்ன சாப்பாடு? 8வது ஓட்டு போட்டாச்சு அக்கா. Thank you Mani, thank you. Office leave இல்லை சொன்னாங்க. ஓ, உனக்கே பிரியாணி சாப்பிட்றதுக்கு போக முடியல, இப்போ எங்களை வேற கூப்பிட்ட வேற. உன்னை நம்பி வந்திருந்தா நாங்கள் என்ன பண்ணுறது? கேட்க நாங்களும் கிருஷ்ணா நானும் மணி எல்லாம் நாங்கள் வரோம் பாண்டிச்சேரி. ஓகே, லைவ் முடிச்சிடுறேன், ரேடியோ போகுது. கேசவன் thank you, இவ்வளோ நேரம் வந்து பேசுனீங்க. கிருஷ்ணாவுக்கும் ஜெய்க்கும் மணிக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புறேன் நான். ரேடியோ போகுது மணி, காப்பிரைட் வந்துட்டு இருக்கோம் ஆல்ரெடி, வேஸ்ட் இது போடுறது. Bye Krishna, bye, thank you, bye bye.